வணக்கம் நண்பர்களே. இன்று நம்முடன் மிகவும் விசேஷமான ஒரு தலமான திருவண்ணாமலையில் உள்ள அக்னி லிங்கத்தின் மகிமையை பற்றி பேசப்போகிறோம். இது திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலின் இரண்டாவது லிங்கமாக கருதப்படுகிறது. மேலும் இதன் மகிமை மற்றும் அதனை வழிபடுவதின் பலன்கள் பற்றி சொல்லப்போகிறேன். இந்த அக்னி லிங்கம் சிவபெருமான் தன்னுடைய தீயான சக்தியை வெளிப்படுத்தும் அற்புதமான லிங்கமாக கருதப்படுகிறது. இது அஷ்டலிங்கங்களுள் இரண்டாவது லிங்கம். அருணாச்சலேஸ்வரர் கோவில் திருவண்ணாமலையில் அமைந்துள்ளது. இந்த கோவில் உலக புகழ் பெற்ற சிவாலயங்களில் ஒன்றாகும். மேலும் சிவபெருமான் இங்கே அக்னியின் வடிவத்தில் வழிபட்டுக் கொண்டிருக்கிறார். அக்னி லிங்கம் என்பது பஞ்சபூதங்களில் அக்னியை குறிக்கிறது. தீயின் சக்தியை பிரதிபலிக்கும் இந்த லிங்கம் எதையும் சுத்திகரிக்கும் சக்தி கொண்டதாக கருதப்படுகிறது. இந்த லிங்கத்தை வழிபடுபவர்களின் மனமும் உடலும் ஆன்மாவும் சுத்தமாகும் என்று நம்பப்படுகிறது. இதனால் இது பக்தர்களுக்கு மிகவும் முக்கியமானதாக விளங்குகிறது. அக்னி லிங்கத்தை தினமும் பக்தர்கள் வழிபடுகின்றனர். தீபம் ஏற்றுவது இந்த லிங்கத்தை வழிபடும் முக்கியமான வழிபாட்டாக கருதப்படுகிறது. தீபம் சிவபெருமானின் ஒளியை பிரதிபலிக்கிறது. இது நம்முடைய வாழ்வில் நல்ல சிந்தனைகள் வளர உதவுகின்றது. Parvati Devi யும் இதனை வழிபட்டு சிவபெருமான் அருளை பெற்றார். அவரின் மனதில் இருந்த அனைத்து கெட்ட எண்ணங்களும் அகன்றுவிட்டது. இந்த கதை நமக்கு நேர்மையுடனும் பக்தியுடனும் வழிபட என்னும் சிந்தனையை பகிர்கிறது. அக்னி லிங்கத்தை வழிபடுவதன் மூலம் நம்முடைய ஆன்மீக வளர்ச்சி மேம்படும். திருவண்ணாமலையில் இந்த அக்னிலிங்கம் மிகவும் சிறப்பானது. இதன் மகிமை உலகெங்கும் பரவியது. மேலும் இதனை தரிசிப்பது மிக பெரும் பாக்கியம் என்று நம்பப்படுகிறது. மகா சிவராத்திரி மற்றும் கார்த்திகை தீபம் போன்ற பண்டிகைகளில் கோவில் பக்தர்களால் நிரம்பி ஒளிமயமாக இருக்கும். அக்னிலிங்கத்தின் முன் தீபம் ஏற்றி வழிபடுவது பக்தர்களுக்கு தெய்வீக அனுபவத்தை அளிக்கிறது. இது மிக முக்கியமான வழிபாடாக கருதப்படுகிறது. அக்னி லிங்கத்தை வழிபடுவதன் மூலம் நமது வாழ்க்கையில் உள்ள தீய எண்ணங்கள் அனைத்தும் அழியும். இதனால் நம் மனம் சுத்தமாகும். இந்த லிங்கம் நம் வாழ்க்கையில் நல்ல சிந்தனைகளை வளர்க்கும். இதனால் பக்தர்கள் இதனை மிகவும் பக்தியுடன் வழிபடுகின்றனர். அக்னிலிங்கம் திருவண்ணாமலையில் மிக முக்கியமான தலமாகும். இதனை தரிசிக்கும் போது நம் வாழ்க்கையில் அமைதி மற்றும் நிம்மதி அதிகரிக்கும். அக்னிலிங்கத்தை தினமும் வழிபடுபவர்கள் அவர்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை கண்டறிய முடியும். அது அவர்களுக்கு ஆன்மீக மேம்பாட்டை அளிக்கின்றது. அக்னிலிங்கம் திருவண்ணாமலையில் அமைந்துள்ள அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் பிரதானமாக கருதப்படுகிறது. இதன் தரிசனம் மிக பெரும் பாக்கியம் என்று நம்பப்படுகிறது.
அக்னி லிங்கம் பக்தர்களுக்கு ஆன்மீக உயர்வை வழங்கும். இதனை வழிபடும் போது நம் மனம் நிச்சயம் சுத்தமாகும். இந்த லிங்கம் சிவபெருமான் தனது தீயின் வடிவமாக திருவண்ணாமலையில் அங்கிருந்த போது உருவானது. இது மிகவும் தெய்வீகமானதாக விளங்குகிறது. அக்னி லிங்கம் தரிசனம் நம் மனசாட்சியை சுத்தமாக்கும். இதனை வழிபடும் போது நம் வாழ்வில் நல்ல சிந்தனைகள் மட்டுமே இருக்கும். திருவண்ணாமலையின் அக்னிலிங்கம் உலகெங்கும் பரவியுள்ள சிவபெருமான் பக்தர்களுக்கு மிக முக்கியமான தரிசனமாக விளங்குகிறது. இப்போது இந்த அக்னிலிங்கத்தை வழிபடுவது மிகவும் பெருமையானதாக கருதப்படுகிறது. இதனை தரிசிப்பது மூலம் நம் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை பெற முடியும். அக்னி லிங்கத்தை வழிபடும் போது நாம் நம் மனதில் உள்ள அனைத்து கெட்ட எண்ணங்களையும் அகற்றலாம். இதனால் நம் வாழ்வில் ஆன்மீக மேம்பாடு அடைவோம். Thiruvannamalai யின் அக்னி லிங்கம் சிவபெருமான் அருளை பெற மிகவும் முக்கியமானது. இதன் மகிமை உணர்ந்து பக்தர்கள் வழிபடுகிறார்கள். இந்த அக்னி லிங்கத்தை வழிபடுவதன் மூலம் நம் வாழ்வில் நல்ல சிந்தனைகள் மேலோங்கும். நம் மனம் சுத்தமடையும். அக்னி லிங்கத்தை தரிசிக்கும் போது நாம் நம்முடைய வாழ்க்கையில் நலன்களை பெற முடியும். சிவபெருமான் நம்மை வரமளிப்பார். திருவண்ணாமலையில் அக்னிலிங்கத்தின் தரிசனம் பக்தர்களுக்கு ஆன்மீக சுத்தத்தையும் ஆன்மீக உயர்வையும் அளிக்கின்றது. அக்னிலிங்கத்தை வழிபடும் போது நாம் நமது வாழ்க்கையில் நல்ல சிந்தனைகளையும் நலன்களையும் பெறுவோம். இது மிக உயர்வான அனுபவமாக இருக்கும். நண்பர்களே, இந்த திருவண்ணாமலையில் இருக்கும் அக்னிலிங்கத்தின் மகிமையை நாம் அறிந்து அதனை வழிபட்டு நம் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை பெறுவோம். இந்த வீடியோவை லைக் செய்து மற்றவர்களுடனும் பகிர்ந்து நம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி.